திரு சூர்யா கிருஷ்ணமூர்த்தி, உயிரிழப்பு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு, ஐம்பதை நெருங்கிருச்சு. திரு மாசு நாற்பத்தி எட்டுங்கிற ஒரு நம்பர் கொடுத்துருக்கிறாரு. நேற்றிலிருந்து நம்ம என்னென்ன நடவடிக்கை எடுத்திருக்கு அரசு அப்படின்னு பார்க்குறோம். எதிர்கட்சிகள் தரப்புலேருந்து என்னென்ன போதாமைலாம் நடந்திருக்கு கடந்த ஆண்டுலேருந்து அப்படிங்கிற விமர்சனத்தை வைக்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இன்னும் கொஞ்சம் கூடுதலாக நடவடிக்கை எடுத்திருக்கலாமோ? இது ஒரு அரசுக்கு ஒரு பெரிய அழுத்தமாக உருவாயிருச்சா?
இல்லை, முதல்ல இந்த விவாதத்தில் ரெண்டு பேர் ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை முன் வச்சுருக்காங்க. தோழர் வழக்கறிஞர் சொன்னது, அக்னீஸ்வரன் சொன்னது போல் ஆடிட்டு, டாஸ்மாக் குவாலிட்டிக்கு ஒரு தேர்ட் பார்ட்டி ஆடிட்டு, அதே போல் அதனுடைய அளவை குறைப்பது, விலையை குறைப்பது, இப்போ இருக்கக்கூடிய கொடுக்கக்கூடிய சப்ளையில் இருக்கக்கூடிய அளவை விட குறைவான அளவு கொடுப்பது, இந்த மாதிரியான சில யோசனைகளை அவர் முன் வச்சிருக்கிறார்.
அக்னீஸ்வரன்.
இந்த மாதிரியான ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை வரவேற்கிறேன். அது குறித்து அரசு பரிசீலிக்கணும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன். அதே போல் தமிழ்மணி சார் சொன்னதையும் அது குறித்த தீவிரமான நடவடிக்கைகளை அரசுகள் மேற்கொள்ள வேண்டும், மாநில அரசு மேற்கொள்ள வேண்டும்ங்கிறத உங்கள் மூலமாக கேட்டுக்கிறேன். அடுத்தது, இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் அரசு அமைச்சர் மூலமாக ஒப்புக்கொண்டது, நாங்கள் எதையும் மூடி மறைக்க விரும்பவில்லை, நடந்தது தவறு தான் அப்படிங்கிறத நேற்று வந்து எங்களுடைய பொதுப்பணித்துறை அமைச்சர் ஒப்புக்கொண்டார்.
ம் ம் ம்
இன்னைக்கு சட்டமன்றத்திலேயே பொறுப்பேற்க சொல்கிறார்கள். பொறுப்பு இருக்கிற காரணத்தினால தான் எல்லாரையும் கைது பண்ணிட்டு வந்து இங்கே நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறத முதலமைச்சர் வெளிப்படுத்தியிருக்கிறார்.
ம் ம்
இன்னைக்கு சட்டமன்றத்தில் நடந்த நிகழ்வை பொறுத்த வரைக்கும் சட்டமன்றத்தினுடைய அடிப்படை மரபு முதல் முறை எம்எல்ஏவான எல்லாருக்குமே தெரியும். முதல்ல கேள்வி நேரம் இருக்கும். கேள்வி நேரம் முடிஞ்ச பிறகு அன்றாட அலுவல் தொடங்கும்.
ம் ம்
இந்த அலுவல் தொடங்குவதற்கு இடைப்பட்ட நேரத்தில் ஏதேனும் கவன ஈர்ப்பு தீர்மானங்கள் விதி ஐம்பத்தஞ்சின் கீழ் கொடுக்கப்பட்டிருந்தால் அதை வந்து எடுத்துக்கொள்வார்கள் அப்படிங்கிறது தெரியும்.
ம் ம்
ஷெட்யூல் பண்ணப்பட்ட போது அது இல்லைன்னா கூட காலையில் பேரவைத் தலைவர் வந்த உடனேயே அறிவிக்கிறார், இந்த கேள்வி நேரம் முடிந்த உடனே வந்து நீங்கள் கொடுத்த அந்த கவன ஈர்ப்பு தீர்மானம், கள்ளக்குறிச்சி விவகாரம், கள்ளக்குறிச்சி விசச்சாராய விவகாரம் தொடர்பான அந்த தீர்மானத்தை நாங்கள் எடுத்து விவாதிக்க போகிறோம் அப்படிங்கிறார்.
ம் ம்
அதை மீறி அதிமுக அமளியில் ஈடுபடுகிறது. அவர்களுடைய இன்டென்ஷனே அவையை விட்டு வெளில போகணும் அப்படிங்கிறது இருந்தது தெளிவாக தெரிந்தது. ஏன் அப்படின்னா இந்த தொடர்பாக குற்றச்சாட்டு வைத்த எல்லா கட்சிகளும் உள்ளே அமர்ந்திருக்கிறார்கள். பாஜக குற்றச்சாட்டு வைத்திருந்தார்கள், பாஜக உள்ளே அமர்ந்திருந்தது. congress குற்றச்சாட்டு வைத்தார்கள், உள்ளே அமர்ந்திருக்கிறது. விசிக போராட்டமே அறிவித்திருக்கிறார்கள், அவர்கள் உள்ளே அமர்ந்திருக்கிறார்கள். இன்னைக்கு ஏறக்குறைய இந்த தீர்மானத்தை ஸ்கிப் பண்ணலை.
ம்
நாங்கள் வந்து ஓடி ஒளியிலன்னு சொல்றது அதைத்தான், பதில் சொல்ல பயந்து ஓடி ஒளியாமல் இல்லை. நீங்க ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொடுத்தது அதிமுக தான். திமுகவுடைய கூட்டணி கட்சிகளும் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொடுத்தாங்க.
ம்
அந்த தீர்மானத்தை அவைத்தலைவர் இன்னைக்கு எடுத்துக்கிறார். எடுத்து அசம்பிளியில அது குறித்த டிபேட் நடக்குது.
ம்
பத்து எம்எல்ஏக்கள் பேசுறாங்க.
ம்
எல்லா கட்சிகளை சேர்ந்த பத்து எம்எல்ஏக்கள் பாம் பாமகலேருந்து பேசுறாங்க, பாஜகலேருந்து பேசுறாங்க. பேசி முடிச்ச பிறகு முதலமைச்சர் பதிலளிக்கிறார்.
ம்
முதலமைச்சரனுடைய இது என்னன்னா, வெளியேற்றப்பட்டாச்சு. காலையில அமளியில் ஈடுபட்டாங்க, வெளியேற்ற திமுக அமளியில் ஈடுபட்ட போது அவர்களும் வெளியேற்றிருக்கிறார்கள். இது ஒன்றும் புது நடைமுறை இல்லை.
ஓகே. ம் ம்
வெளியேற்றப்பட்ட பிறகு ஜனநாயக ரீதியில் அவர்களை அனுமதிக்கணும், ஒரு முக்கியமான டிபேட் நடக்க போகுது, அதில் அவர்களுடைய கருத்து இருக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை வைக்கிறார். அவைத்தலைவர் அவர்களை அழைக்கிறார். அழைத்த பிறகு புறக்கணித்து விட்டு வெளியே போயிருக்கிறார்கள் அதிமுகவை சேர்ந்தவர்கள்.
அதிமுகவை சேர்ந்தவர்கள் உள்ளே வந்து கருத்து சொல்லியிருக்கணும் அப்படிங்கிறது தான் முதலமைச்சருடைய உரையிலேயே இருக்கிறது. அப்ப ஓடி ஒளியக்கூடியவராகவோ பயந்து இதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது அப்படிங்கிறவாறு இருக்க இருக்கிற ஒருத்தர் உள்ள கூப்பிட்டு வச்சு பேசணும்னு அவசியம் இல்லைல்ல.
இல்லை, அவரை வைக்கக்கூடிய விமர்சனம்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சில விஷயங்கள்லாம் அவர் ப்ரெஸ்லேயே சொல்கிறாரு. இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு போன வருஷம் அன்று அவையின் கவனத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்று Kallakurichi M L A A D M K M L A Senthilkumar கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தார். இந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்தை எடுத்து அதன் மீது விசாரணை செய்யப்பட்டிருந்தால் இன்றைக்கு இத்தனை உயிர்கள் போயிருக்காது. போன வருஷமே கள்ளக்குறிச்சி எம்எல்ஏ வந்து இதை கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காரு, அதை தவிர்த்துட்டீங்க. ஒன்று. நேற்று அவர் பிரஸ்ல இப்போ அக்னீஸ்வரன் கூட குறிப்பிட்டாரு, அது கடந்த ஒரு வாரமாகவே அவர் இந்த விஷயத்தை வந்து எஸ்பிட்டையோ அங்கே இருக்கக்கூடிய மற்ற நிர்வாகிகள்ட்டையோ சொல்லணும் முயற்சி எடுக்கிறாரு, ஆனால் அதெல்லாம் கண்டுக்கலை அப்படின்னு. அதோடு சேர்த்து இன்னும் நிறைய விஷயங்கள் அவர் சொல்லிக்கிட்டே இருக்கார். திமுகவின் முக்கிய நிர்வாகிகள் காரணம், திமுக கவுன்சிலர் ரெண்டு பேர் முக்கிய காரணம், அங்கே போனால் அவங்க வீட்டிலெல்லாம் வந்து அவர் புகைப்படம் ஒட்டி இருக்குது அப்படின்னு ஒரு ஃபோட்டோவையும் எடுத்து காட்டுறாரு. இப்படி நிறைய விஷயங்கள் அடுக்கிட்டே போறாருல. இப்போ போன வருஷத்துலேருந்து இப்போ நடந்தது வரைக்கும் எதுவுமே செய்யலை அப்படின்னா அப்போ இந்த ஆதங்கமோ ஆவேசமோ ஒரு நியாயமானதுன்னு எடுத்துக்க முடியாதா?
இல்லை, அடிப்படையில் இதெல்லாம் ப்ரெஸ்ஸுக்கு சொல்லும் பொழுது எதிர்த்து யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க.
ம்
அல்லது கேள்வி கேட்டால் ஏதேனும் ஒரு மனம் போன போக்கில் பதில் சொல்லலாம்.
இல்லை, இது ஃபேக்ட் தானே?
இல்லை இல்லை நான் சொல்கிறேன், அது பதில் சொல்கிறேன், ஒரு ஃபேக்ட்டுக்கு நான் பதில் சொல்கிறேன்.
ம் ம்
ஆனால் சட்டமன்றத்திற்குள்ளே போயிருந்தால் அவர்களுடைய கடந்த கால தவறும் நேற்றும் இன்றும் அவர் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய தவறான தகவலும் வெளிப்பட்டு விடும் என்கிற அச்சத்தின் காரணமாகத்தான் அவர் காலையிலேயே அமளியில் ஈடுபட்டு வெளியேறிவிட்டாரோ அப்படிங்கிற சந்தேகம் தான் எழுகிறது.
ம்
என்ன அவர் சொன்ன தவறான தகவல்னா, நேற்று ஒரு இந்த மருந்து பெயரை சொல்லி அது வந்து ஒரு விஷயம் குறித்து நாம பேசுறோம் அப்படின்னா அது குறித்த அடிப்படையில தீவிரமான புரிதல் அல்லது தீவிரமான செய்தி நம்மகிட்ட இருந்துச்சுன்னா அதை பேசலாம்.
ம்
அந்த பெயரையே அப்போதுதான் அவருக்கு எழுதி கொடுக்குறாங்க. அவர் ஒரு மெடிக்கல் டேர்மு நமக்கே படிக்க திணறும், அதையெல்லாம் நான் விமர்சிக்க விரும்பல. ஆனால் அந்த செய்தி அப்பதான் வருது. ஆனால் அது அவ்வளோ ஸ்ட்ராங்கா அப்படி இல்லைங்கிறார்.
ம்
நேற்று பொதுப்பணித்துறை அமைச்சர் டெமோவே காட்டுறாரு, இது எல்லா இடத்துலையும் இருக்குன்னு. இன்னைக்கு சுகாதாரத்துறை அமைச்சர் தமிழ்நாடு முழுக்க நாலு புள்ளி நாலு கோடி யூனிட் அது ஸ்டாக் இருக்கு அப்படிங்கிறார்.
இருக்குன்னு பதில் சொல்லிட்டாரு. ம்
இவர்கள் தவறு இருக்கும் அப்படின்னு இவங்க கருதி இருந்தால் நீங்க வந்து ஆர்டிஐலையோ அசம்பிளிலையோ அதை ரைஸ் பண்ணி உரிய விளக்கத்தை பெற்றுக்கொள்ளலாம். இப்ப எந்த அளவிற்கு இதுல சிரமம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம்
இவங்க வந்து ஒரு கள்ளச்சாராயம் குடித்து இறந்து போன ஒரு வீட்டுல துக்கத்துக்கு போனவங்க திருப்பி குடிச்சு அட்மிட் ஆறாங்கிறது ஒண்ணு.
ம்
நேற்று ஒரு செய்தி வருகிறது, சுகாதாரத்துறையினுடைய அரசு அலுவலர்கள், சுகாதார பணியாளர்கள் கள்ளக்குறிச்சி அந்த கிராமத்தை சேர்ந்த ஒவ்வொரு வீடுகளுக்கா போய் இன்ஸ்பெக்ட் பண்ணி ஒரு முப்பத்தி ரெண்டு பேரை பிடிச்சிட்டு வராங்க சிகிச்சைக்காக.
ம்
அதாவது இவர்கள் கள்ளச்சாராயம் விஷச்சாராயம் குடித்திருக்கிறார்கள், குடித்துட்டு ஆஸ்பத்திரிக்கு வராம வீட்டிலே இருந்திருக்கிறாங்க. அவங்கள தேடி கண்டுபிடிச்சு ட்ரீட் பண்ண வேண்டிய அளவுக்கு தேவை இருக்கிறது.
ம்
இன்னைக்கு இந்த டிபேட் ஆரம்பிக்கிறதுக்கு அரை மணி நேரத்திற்கு முன்பு சிகிச்சையில் இருந்த ஒருத்தர் காவல்துறையை மீறி எஸ்கேப் ஆயிருக்கார். இந்த நிலையை தாண்டி தான் அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இது ஒண்ணு.
இல்லை, ஓகே, நீங்கள் பண்ணியிருக்கிறீங்க. நான் அது அந்த இடத்துக்கு கூட போகல. நீங்கள் தொடர்ச்சியாக முதலமைச்சர் வந்து ஆலோசனையிலிருந்து எல்லா விஷயத்தையும் பண்ணி அறிக்கை வாயிலாக எல்லாத்தையும் கொடுத்துட்டு தான் இருக்காரு. இதை தடுக்காம விட்டது தான் ஒரு பெரிய விஷயமா இருக்கு அப்படிங்கிறது.
இல்ல அதை தான் சொல்ல வரேன். இல்ல அவங்க கா அவங்க
இன்னைக்கு உங்களுடைய நட்பு சக்திகளை இப்போ நீதிமன்றமும் கேள்வி எழுப்பியிருக்கு. அதிமுக போட்ட மனுவில் இப்போ திருமாவளவன் போராட்டம் அறிவிச்சிருக்காரு, சிபிஎம்மும் உங்க நட்பு சக்திகள், இப்போ திரைக்கலைஞர் சூர்யா வரைக்கும் அதை வந்து ரொம்ப தீவிரமாக உங்க நட்பு சக்திகள் வரைக்கும் இதை ரொம்ப காட்டமாக எதிர்க்க தொடங்கிட்டாங்க. அப்போ திராவிட மாடல் ஆட்சியில் எல்லாருக்கும் நல்லதுன்னு சொல்லி முதலமைச்சர் நல்ல திட்டங்களை செயல்படுத்துறார் அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது இந்த ஒரு வருஷத்துலயே மரக்காணத்திலிருந்து ஒரு பாடம் கற்றுக்க முடியல.
இல்லை, அடிப்படையில் நாங்கள் வந்து இது தவறு இல்லை அப்படின்னு சொல்லவே இல்லையே சார்.
இல்லை, பொறுப்பேற்றுக்கிறீங்க.
தவறு நான் தான் பொறுப்பேற்று தான் சொல்கிறோம். இப்போ என்னன்னா, கள்ளக்குறிச்சி எம்எல்ஏ ஒரு இது கொடுத்தாங்க, கவன ஈர்ப்பு தீர்மானம் கொடுத்தாங்க, அது விவாதிக்கல அப்படிங்கிறீங்க.
ஆ ம் ம்
கவன ஈர்ப்பு தீர்மானம்ங்கிறது ஒரு நாளைக்கு ஏகப்பட்ட கவன ஈர்ப்பு தீர்மானங்கள் வரும், எல்லாவற்றையும் தேர்ந்தெடுத்து தான் விவாதிப்போம். அது எல்லா அரசுலையும் அதுதான் நடைமுறை.
ம்
இந்த கவன ஈர்ப்பு தீர்மானம் கள்ளச்சாராயம் தொடர்புடையது கிடையாது.
ம் ம்
அந்த கவன ஈர்ப்பு தீர்மானம் உங்ககிட்ட இருந்தால் நீங்கள் வாசிக்கலாம்.
ம்
அந்த கவன ஈர்ப்பு தீர்மானம் அங்கே ஒரு மிஸ்ஸிங் கேஸ், ஒருவர் மிஸ் ஆயிருக்கிறார், அவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறாரா அப்படிங்கிறது தான் அந்த கவன ஈர்ப்பு தீர்மானம்.
ம் ம்
அதுதான் அங்கே பிரச்சனை. நீங்க வந்து அந்த ஒரு மனுவை எடுத்துட்டு வந்து நேற்று வெளியிட்டார் எதிர்கட்சி தலைவர், அதை வெளியிட்டார்.
ம் ம்
வெளியிட்ட போதே அதை அவருக்கு அவரே முழுமையா படிச்சிருந்தாருன்னா தெரிஞ்சிருக்கும் அது வந்து கள்ளச்சாராயம் தொடர்புடையது அல்ல அப்படிங்கிற ஒரு செய்தி.
ம் ம் ஓகே.
இன்னொன்னு, இவங்க சொல்ற மாதிரி அது திமுகவினுடைய தொடர்பு இருக்கிறது அப்படின்னா அதுக்கு சாலிடான ஏதாவது எவிடன்ஸை முன்வைக்கணும்.
ம்
இஷ்டம் போல சொல்லிட்டு போக முடியாதுல்ல.
ம்
ஏன் அப்படின்னா, போன ஆண்டு மரக்காணத்துல நடந்த அந்த சம்பவத்துல நான்கு நாட்களுக்கு பிறகு ரெண்டு பேர் கைது செய்யப்பட்டார்கள்.
ம் ம்
அதுல ஒருவர் அதிமுக பிரமுகர், ஒருவர் பாஜக பிரமுகர். பாஜக பிரமுகர் அன்னைக்கு கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார்.
ம்
அப்ப இந்த மாதிரி சம்பவம் இருக்கு. நாலு நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு ரோடு ஆக்சிடென்ட் வந்து ஒரு மணல் கடத்தலை தடுக்க முயன்ற கோட்டாட்சியர் மீது விபத்து ஏற்படுத்த முயன்றார்கள்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்டன அறிக்கை கொடுத்தார்.
ம் ம் ஓகே
ஆனால் இன்னைக்கு நேற்று வந்து அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கார்கள். ஒரு அதிமுக பிரமுகர் தான் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அப்ப இவர்கள் சிபிஐ விசாரணை கோருகிறதே யாரையோ காப்பாற்றுவதற்காக சிபிஐ விசாரணை கோருகிறார்களோ என்கிற அச்சம் ஏற்படுகிறது.
ஓகே. திரு சூர்யா, எல்லாரும் இடித்துரைத்தும் கருத்தை சொன்னாங்க, வேண்டுகோளாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த அரசினுடைய செய்தி தொடர்பாளராக உங்களுடைய நிறைவு கருத்து என்ன?
இல்லை, அடிப்படையில் நிறைய வழக்குகள் இந்த மூன்று ஆண்டுகளில் போடப்பட்டிருக்கு. நடவடிக்கையே இல்லை அப்படிங்கிறத யாருமே இன்னைக்கு சொல்றதில்லை. ஏன்னா கிட்டத்தட்ட இந்த மூன்று ஆண்டுகளில் மட்டும் நாலு லட்சத்தி அறுபத்தி மூவாயிரம் வழக்கு போடப்பட்டு நாலு லட்சத்தி அறுபத்தோராயிரம் பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. குண்டர் சட்டமே ஒரு ஐநூற்றி எழுபத்தஞ்சு பேருக்கு மேலே போட்டிருக்கிறோம். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மட்டுமே பதினாலாயிரம் வழக்குகள் போட்டு பத்தாயிரம் பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அறுபது பேர் கிட்டத்தட்ட குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கிறாங்க.
ம்
இதை தாண்டி இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கிற போது வெறும் சட்ட ஒழுங்கு பிரச்சனையாக மட்டும் இதை அணுகாமல் சமூக பிரச்சனையாகவும் அணுக வேண்டும் அப்படிங்கிறது தான் இங்கே இருக்க எல்லாருடைய பார்வையாகவுமே இருந்தது.
ம் ம்
அதை நோக்கி இந்த அரசு நகரும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
இல்லை, ஒரு சிறப்பு திட்டமோ இல்லை தனி கவனமோ செலுத்தணுங்கிறது தான் எல்லாருடைய ஒற்றை கோரிக்கையாக குரலாகவும் இருக்கு.
ஏன் இல்லை ஏன் அப்படின்னா இந்த எஸ் எஸ் இந்த ஆமாம் சாரனுடைய உணர்வுகளை மதிப்புகிறேன்.
தமிழ்மணிலாம் ரொம்பவே கண் கலங்கி பேசுகிறாரு.
அவருடைய பணிகளுக்கு முதல்ல இது வரைக்கும் அவர் ஆற்றிய பணிகளுக்கு ஒரு முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இன்னொன்று, இந்த விழிப்புணர்வு அதெல்லாம் கடந்த காலங்கள்லையும் நிறைய எடுக்கப்பட்டிருக்கிறது. எல்லா காலகட்டங்கள்லையும் இந்த கள்ளச்சாராய சாவு அல்லது விஷச்சாராய சாவுங்கிறது தமிழ்நாடு பிரச்சனை கிடையாது, india முழுமைக்கு உள்ள பிரச்சனை, திமுகவுடைய பிரச்சனை கிடையாது. கடந்த காலங்களில் இது இருந்திருக்கிறது. மிக குறிப்பாக அம்மையார் ஜெயலலிதா ஒரு படமே நடிச்சாங்க ரெண்டாயிரத்தி பதிமூணுல வந்து எண்பத்தஞ்சு லட்ச ரூபா ஸ்டேட் ஸ்பான்சர்ல ஜிவி ஃபிலிம்ஸுங்கிற பேரில் வந்து நீங்கள் நல்லா இருக்கணும்னு ஒரு விழிப்புணர்வு படம் கூட நடித்தாங்க.
நீங்க நல்லா இருக்கணும். விசு படம். ம்
அதையெல்லாம் இதெல்லாம் நடந்து அதெல்லாம் முயற்சி பண்ணி இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்து நிற்கிறது. இப்போ நம்முடைய இது என்னென்னா, இந்த இண்டஸ்ட்ரியல் இதை அதிகப்படுத்துறது அப்படிங்கிறதுக்கு இந்த அரசு வந்த பிறகு கடந்த ரெண்டு ஆண்டுகளில் மட்டும் இந்த பட்ஜெட் இந்த மானிய கோரிக்கையில் என்ன அறிவிக்க போகிறாங்கன்னு காத்திருக்கணும்.
ம்
கடந்த ரெண்டு மானிய கோரிக்கையில் மட்டும் இண்டஸ்ட்ரியல் பார்க் ஒன்று கள்ளக்குறிச்சிக்கு அறிவித்து அது பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
ம்
தைவானை சேர்ந்த ஒரு லெதர் இண்டஸ்ட்ரி உளுந்தூர்பேட்டையில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாயில் அமைப்பதற்கான பணிகள் ஒப்பந்தம் போடப்பட்டு அதனுடைய பணிகள் தொடங்கி இருக்கிறது.
ம்
இது இண்டஸ்ட்ரியல் இதை பொறுத்த வரைக்கும். தென் மாவட்டங்களில் கலவரம் நடந்தபோது கலைஞர் வந்து ஆணையம் அமைச்சார். ரத்னவேல் பாண்டியன் தலைமையில் ஆணையம் அமைச்சு அதற்கு வந்து சாதி கலவரங்களை ஒடுக்குவதற்கு வளர்ச்சியை ஊக்கப்படுத்துவது தான் தீர்வு அப்படிங்கிறத முன் வச்சு அதற்கான பட்டியலிடப்பட்டு அதில் சில இந்த செயல் திட்டங்கள் அவருடைய காலத்திலையும் அதற்கு பின்பு அந்த ஆட்சிகளில் சில செயல் திட்டங்களும் நிறைவேற்றப்பட்டன. இன்னும் பெண்டிங் இருக்குது, நம்ம இருக்கல. அதே போல் இன்னைக்கு முதலமைச்சர் அறிவிச்சிருக்கக்கூடிய அந்த கோகுல்தாஸ் ஆணையம் எப்படி தென் மாவட்ட கலவரங்களையும் அந்த சூழலை மாற்றுவதற்கு ரத்னவேல் பாண்டியன் கமிட்டி பயன்பட்டதோ அதே போல் இன்றைக்கு வந்து வடபகுதியில் இருக்கக்கூடிய கல் விசச்சாராயம் தொடர்புடைய பிரச்சனைகளை சீர் செய்வதற்கும் அவர்களுடைய சமூக நிலையை மேம்படுத்துவதற்கு கோகுல்தாஸ் ஆணையம் வந்து உதவும் அப்படிங்கிறத நான் வலுவாக நம்புகிறேன்.
ம்
அதற்கு தமிழ்மணி சார் போன்றவர்களுடைய கருத்துக்களும் அவங்களுடைய இன்புட்டும் பெரிய அளவில் பயனளிக்கும்னு நான் வலுவாக நம்புகிறேன். அரசு இது குறித்த தீவிரமான நடவடிக்கைகளை மேற்கொள்ளும்.
இன்றைய netrikann நிகழ்ச்சி அமர்வு அரசியல் கருத்து மோதலாக இல்லாமல் தத்தமது அரசியல் நிலைப்பாடுகளை கடந்து எல்லாரும் ஆக்கப்பூர்வமான விஷயங்களை முன் வச்சிருக்கிறீங்க. ஒரு கருத்தியல் ரீதியிலான ஒரு புரிதலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமர்வாகவும் இது அமைஞ்சுது. திரு தமிழ்மணி பல இடங்களில் கண்கலங்கி தன்னுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தினார். பார்க்கலாம், நிச்சயம் அந்த மக்களுக்கு ஒரு நல்லது நடக்கும்ன்ற ஒரு நம்பிக்கையோடு இந்த அமர்வை நிறைவு செய்கிறேன்.